போட்டித் தேர்வுக்கு படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஜியாகிரஃபியில் கண்டினியூஸாக வந்து குரூப் டூ குரூப் டூ ஏக்கான கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேளாண்மை முறைகள், வேளாண்மை முறைகளை பற்றி நாம் இன்றைக்கி கிளாஸில் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஷார்ட் நோட்ஸ் எடுத்துக்கங்க, உங்களுக்கான பிடிஎஃப் இருக்குது, இதுவும் நீங்கள் பார்த்து எழுதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வேளாண்மை முறைகள், விவசாயம் நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வேளாண்மை தொழில் தான் அதிகப்படியாக நம்ம நாட்டில் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, புரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் முதன்மையானதும் மிக பழைய பழமையானதுமான தொழில் வேளாண்மை தொழிலாகும். தமிழ்நாட்டின் முதன்மையானதும் பழமையானதும் வேளாண்மை தொழிலாகும். வேளாண்மை என்பது குறிப்பிடப்பட்ட பயிர்களை உற்பத்தி செய்தும் கால்நடைகளை வளர்த்தும் மக்களுக்கு உணவையும் கால்நடைகளுக்கு தீவனத்தையும் நார் மற்றும் தேவையான இதர பொருட்களை வழங்குகிறது. அப்போ கால்நடைகளை வளர்ப்பு, உணவு, கால்நடைகளுக்கு தீவனத்தையும் நார் மற்றும் தேவையான இதர பொருட்களையும் வழங்குவதாகும். இப்போ வேளாண்மையில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் அக்ரிகல்ச்சர் அப்படிம்பாங்க. அதே மாதிரி வேளாண்மையில் பண்ணக்கூடிய அனைத்து முறைகளையும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்கிறாங்க. செரிகல்ச்சர், அபிகல்ச்சர், பால்வளம், தோட்ட விவசாயம், விட்டிகல்ச்சர், ஃப்ளோரிகல்ச்சர், பண்ணை வளர்ப்பு. இது எல்லாமே வேளாண்மையில் ஒரு முறைகள் தான். அடுத்து இந்தியா தொழில்துறையில் வேகமாக வளர்ந்து வரும் நாடொன்றாகும். வேளாண்மை மூலம் ஐம்பது சதவீதத்திற்கும் மேலான மக்களுக்கு வேலைவாய்ப்பையும் நாட்டின் மொத்த வருமானத்தில் இருபத்தைந்து சதவீதத்தையும் நாட்டிற்கு அளிக்கிறது. தமிழ்நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் ஐம்பத்தி ஆறு சதவீத மக்கள் விவசாயத்தை தொழிலாக கொண்டுள்ளனர். தமிழ்நாட்டில் மொத்த மக்கள் தொகை ஒரு ஏழு கோடி பேர் இருக்காங்கன்னா அந்த மொத்த மக்கள் தொகையில் ஐம்பத்தி ஆறு சதவீதம் பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய தொழிலை கொண்டுள்ளனர். இப்ப வேளாண்மையை நிர்ணயிக்கும் காரணிகள், வேளாண்மையை நிர்ணயிக்கும் காரணிகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை காரணி. இயற்கையும் ஒரு காரணி. இயற்கையில் என்னென்ன காரணி நிர்ணயிக்குது பார்த்தீங்கன்னா நிலத்தோற்றம், என்ன வகையான நிலம் இருக்கு, உயர் நிலமா இருக்கா தாழ் நிலமா இருக்கா. அடுத்து காலநிலை, அந்த பகுதியில் சுழலக்கூடிய காலநிலை. அடுத்து மண், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மண், அது கரிசல் மண்ணா இருக்கா இல்லை செம்மண்ணா இருக்கா பாலை மண்ணா இருக்கா வண்டல் மண்ணா இருக்கா, அதுவுமே ஒரு காரணி தான் வேளாண்மையை நிர்ணயிக்குது. அடுத்து அமைப்புசார் காரணிகள், வேளாண் நிலத்தின் அளவு, எவ்வளவு அளவு இருக்கு, நம்ம கிட்ட சிறிய அளவு இருக்கா பெரிய அளவு இருக்கா. அடுத்தது நில வாரம் முறை, நில சீர்திருத்தம்.
அடுத்தது உட்கட்டமைப்பு காரணிகள். நீர்ப்பாசனம், மின்சாரம், போக்குவரத்து, வரவு, சந்தை, காப்பீடு மற்றும் சேமிப்பு வசதிகள். ஒரு வேளாண்மை பண்றோம்னா ஒரு வருஷம் நல்லா மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வருஷம் எந்த அளவுக்கு செலவு கிடையாது. ஆனால் அந்த வருஷம் வறட்சியாக இருக்குது அப்படின்னா வேளாண்மை பண்ணிட்டு நம்ம இது பண்ணும்போது அதுக்கு வந்து பயிர் காப்பீடு நமக்கு தேவை. புரியுதுங்களா? அது இருந்தால் தான் அடுத்த டைம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வந்து வேளாண்மை பண்ண முடியும். அடுத்து தொழில்நுட்ப காரணிகள், வீரிய விதைகள். வீரியமான விதைகள் இருந்தால் மட்டும்தான் நல்லபடியாக நமக்கு மகசூல் கிடைக்கும். அடுத்தது ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் மற்றும் இயந்திரங்கள். இது எல்லாமே எல்லாமே இருந்தால் மட்டும்தான் அந்த ஒரு வருஷம் நமக்கு வந்து முறையாக வந்து வேளாண்மை பண்ணி நம்ம நல்ல வருமானத்தை ஈட்ட முடியும். இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏதாவது மாறினா கூட நமக்கு வந்து வேளாண்மை வந்து நட்டத்தை தான் முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொன்றும் நம்ம பார்ப்போம். இது எல்லாமே வேளாண்மை நிர்ணயிக்கக்கூடிய காரணிகள். அதில் முதல்ல இருக்கக்கூடியது நிலத்தோற்றம். இந்தியா மலைகள், சமவெளிகள், பீடபூமிகள் போன்ற பல்வேறு நிலத்தோற்றங்களை கொண்ட நாடு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மலை இருக்கும். நம்ம வந்து ஜாகிரபியில் ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்ப்போம்னா இயற்கை அமைப்புகள், இந்தியாவின் இயற்கை அமைப்புகள். அது வந்து இமயமலை, வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பகுதிகள், அப்புறமேட்டுக்கு தீவுகள், பாலைவனங்கள், ஆறுகள், இதெல்லாமே பார்ப்போம். மலைகள், சமவெளிகள், பீடபூமிகள் போன்ற நிலத்தோற்றங்களை கொண்ட நாடு தான் இந்தியா. உற்பத்தியை அதிகரித்து தரும் செழுமையான வண்டல் மண் நிறைந்த சமவெளிகள் வேளாண்மைக்கு உகந்தன. வேளாண்மைக்கு உகந்த எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா வண்டல் மண். காலநிலை, அடுத்த காரணிகள் பார்த்தீங்கன்னா காலநிலை. இந்தியாவின் பெரும் பகுதி வெப்பமண்டலத்தில் அமைந்துள்ளது. இந்தியாவின் பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா வெப்பமண்டலம். இப்போ வந்து புவி பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குன்னா நடுவில் வந்து பூமத்திய ரேகை, இதுவும் இதுவும் வெப்பமண்டலம். அடுத்து மித வெப்பமண்டலம், அடுத்து துருவ பகுதி. இங்கே வட துருவம், இங்கே தென் துருவம். புரியுதுங்களா? இது மித வெப்பமண்டலம், இதுவும் மித வெப்பமண்டலம். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கு, வெப்பமண்டலத்தில் பெரும்பகுதி இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக கோதுமை பயிருக்கு மித வெப்பம் தேவை, ஆனால் நெற்பயிருக்கு அதிக வெப்பம் தேவை. கோதுமைக்கு வந்து மிதமான வெப்பம் இருந்தால் போதும், நெற்பயிருக்கு அதிக வெப்பம் தேவை. ஆகையால் பஞ்சாப் மாநிலத்தில் கோதுமையும் தமிழ்நாட்டில் நெல்லும் பயிரிடப்படுகிறது. அப்போ வந்து நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த வெப்பமண்டல பகுதியில் இருக்குது. அதுக்கு மேலே போனால் மித வெப்பமண்டலம். அது வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப், ராஜஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா மித வெப்பமண்டல பகுதியில் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா மிதவெப்ப பகுதியில் இருக்கக்கூடிய பஞ்சாப், ராஜஸ்தானில் அதிகமாக கோதுமை பயிரிடுறாங்க. தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா வெப்பமண்டல பகுதியில் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நெல்லை பயிரிடுறாங்க, ஏன்னா நெல்லுக்கு அதிக வெப்பம் தேவை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மண் வகைகள். தொழில்நுட்பம் வளர்ச்சியடைந்த போதிலும் வேளாண் சாகுபடி முறையை தீர்மானிக்கின்றன. தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்தாலும் வேளாண் சாகுபடி முறையை தீர்மானிக்கின்றன. மிக முக்கியமான புவியியல் காரணிகள் ஒன்றாவது மண் விளங்குகிறது. என்னதான் நம்மளுக்கு டெக்னாலஜி வளர்ந்தாலும் மண் நல்ல மண்ணாக இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல வேளாண்மை பண்ண முடியும்.
அடுத்து நீர். நீரும் ஒரு காரணம்தான். வேளாண் தொழிலை நிர்ணயிக்கும் மற்றொரு காரணி நீராகும். இந்திய சமச்சீரற்ற மழையை பெறும் பருவக்காற்று நாடு நீர்ப்பாசன வசதியினை நாட்டின் எல்லா பகுதிகளுக்கும் தர இயலாது. நீர்ப்பாசன வசதியை நாட்டினோட எல்லா பகுதியிலும் தராது. இப்போ தமிழ்நாட்டில் வந்து மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே நீர்ப்பாசன வசதி கிடையாது. புரியுதுங்களா? காவிரி ஆற்று பாசனம் இருக்குது, ஏரி பாசனம் இருக்குது, கிணற்று பாசனம் இருக்குது, இந்த மாதிரி நிறையா பாசனங்கள் இருக்குது. எல்லா பகுதியிலுமே நீர்ப்பாசனத்தை வச்சு வேளாண்மை பண்ண கிடையாது. ஆகையால் நீர் அதிகம் தேவைப்படும் பயிர்களில் மழை அதிகமாக பெறும் பகுதிகளிலோ அல்லது நீர்ப்பாசன வசதியுடன் கூடிய பகுதிகளிலோ பயிர் செய்யப்படுகிறது. நீர் அதிகமாக எந்த இடத்துல இது பண்ணுறாங்களோ கிடைக்குதோ அந்த இடத்துல வந்து பயிர் அதிகமாக செய்யப்படுகிறது. அடுத்து மழையளவு. காப்பி அறுவடையின் போதும் முன்பும் வறண்ட காலநிலை தேவை. அதே பருவத்தில் சோளப்பயிர் விளைய நீர் தேவையாய் உள்ளது. இந்த மாதிரி ஒவ்வொரு ப இது பகுதியில் இருக்கக்கூடிய காப்பியாக இருக்கட்டும், காப்பி தேயிலை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைச்சரிவுகளில் அதிகமாக மழை வந்து பொழிஞ்சு அது சரிவை நோக்கி வந்துடும். தண்ணீர் நீர் தேங்கி நிற்காது. விளைநிலத்தில் ஒரே ஒரு பயிர் மட்டும் ஒரு முறை விளைவிக்கப்பட்டால் அது ஒரு பயிர் விளைவிக்கும் முறை. ஒரு நிலத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பயிர் தான் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோட்டத்தில் ஒரே ஒரு பயிர், இப்போ நெல்லுன்னா நெல் மட்டும் பண்ணுறாங்கன்னா அது ஒரு பயிர் விளைவிக்கும் முறை. இப்போ தென்னை போட்டுட்டு அடியில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு பயிர், ஊடு பயிர் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பலகலப்பு முறை. புரியுதுங்களா? இரண்டு அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட பயிர்களை ஒரே விளைநிலத்தில் ஒரே பருவ காலத்தில் விளைவித்தால் அது பல்பயிர் விளைவிக்கும் முறை. இரண்டு பயிர்களை வந்து ஒரே நிலத்தில் ஒன்றா மெர்ஜ் பண்ணி அவங்க வந்து விவசாயம் பண்ணும்போது அது வந்து பல்பயிர் வளர்க்கும் முறை. அடுத்து நீர்ப்பாசனம். நீர்ப்பாசனத்தில் வந்து வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான வாழ்வாதாரமே வேளாண்மைக்கு இருக்குது. நீர்ப்பாசனம் இல்லைன்னா வேளாண்மையே பண்ண முடியாது. வேளாண் பயிர்களுக்கு செயற்கை முறையில் நீரை கொண்டு செல்லும் முறைக்கு நீர்ப்பாசனம் என்று பெயர். வேளாண் முறைக்கு செயற்கையாக மழை பொழியிறது வந்து இயற்கையாக பொழியுது, செயற்கையாக கொண்டு போகிறது எல்லாமே அது வந்து பார்த்திங்கன்னா நீர்ப்பாசனம் சொல்கிறாங்க. இந்தியா அதிக வெப்பத்தையும் சீரற்ற பருவகால மழை பொழிவையும் கொண்டிருப்பதால் வறண்ட காலங்களிலும் வேளாண் நடவடிக்கைகள் மேற்கொள்ள நீர்ப்பாசனம் அத்தியாவசியமான ஒன்றாக உள்ளது. அத்தியாவசியமான ஒன்றாக உள்ளது. இதை தவிர அதிக வெப்பநிலை வருடம் முழுவதும் பயிர் சாகுபடியும் பயிர் சாகுபடி, அதிக நீர் தேவையுள்ள பயிர் சாகுபடி, வணிக வேளாண்மை மற்றும் மண்ணின் நீர் புகும் தன்மை ஆகியவற்றால் வேளாண் நாடான இந்தியாவிற்கு நீர்ப்பாசனம் இன்றியமையாதாகிறது. அதிக வெப்பநிலை இருக்கிறதுனால நமக்கு வந்து நீர்ப்பாசனம் இன்றியமையாததாக இருக்குது. நீர்ப்பாசனம் இல்லைன்னா வேளாண்மையை செய்ய முடியாது. நீர்ப்பாசன ஆதாரங்கள் என்னென்ன வகையான சோர்ஸில் வந்து நமக்கு நீர்ப்பாசன ஆதாரங்கள் கிடைக்குது வேளாண்மைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால்வாய் நீர்ப்பாசனம். கால்வாய் வாய்க்கால் போயிட்டு இது பண்ணி அவங்க கால்வாய் நீர்ப்பாசனம் எடுத்துக்கிறாங்க. அடுத்து கிணற்று பாசனம், ஏரி பாசனம், கால்வாய் பாசனம். கால்வாய் பாசனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் இரண்டாவது மற்றும் முக்கியமான நீர்ப்பாசன ஆதாரம். இந்தியாவின் இரண்டாவது மற்றும் முக்கியமான நீர்ப்பாசன ஆதாரமாகும். மொத்த பாசன பரப்பில் கால்வாய் பாசனத்தின் பரப்பு இருபத்தி நாலு சதவீதமாகும். இருபத்தி நாலு சதவீதமாகும். தாழ்வான மற்றும் சமமான நிலப்பகுதி, பருமன் மிகுந்த வளமான மண், வற்றாத நீர்மூலங்கள், அதிக நீர்பிடிப்பு கொண்ட பகுதிகளில் கால்வாய் பாசனம் முக்கிய ஆதாரமாக உள்ளது. கால்வாய் பாசனத்தை இரண்டு வகையாக பிரிக்கலாம். கால்வாய் பாசனத்தை ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று வெள்ளப்பெருக்கு கால்வாய், இன்னொன்று வற்றாத கால்வாய். மொத்தம் ரெண்டு டைப்பு. ஒன்று வெள்ளப்பெருக்கு கால்வாய், இன்னொன்று வற்றாத கால்வாய். வெள்ளப்பெருக்கு கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ள காலங்களில் தண்ணீரை திசை திருப்ப பயன்படுவதோடு மழைக்காலங்களில் மட்டுமே பயன்பாட்டில் இருக்கும். வெள்ள காலங்களில் வந்து அதிகப்படியாக வெள்ளம் வரும்போது அந்த கால்வாயை வந்து தண்ணீரை திசை திருப்பத்துக்கு லாக் பண்ணிடுவாங்க. மற்ற காலங்களில் வந்து அதை ஓப்பன் பண்ணி வைப்பாங்க. அடுத்து வற்றாத கால்வாய். இவ்வகை கால்வாய்கள் வற்றாத நதிகளின் குறுக்கே அணைகளை கட்டி நீரின் போக்கை சீர்படுத்தி பயன்பாட்டிற்கு கொண்டு வருதலாகும். வற்றாத கால்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு அணைக்கட்டு இருக்குன்னா அந்த அணைக்கட்டில் வந்து தேவையான அளவு மட்டும் வந்து தேக்கி வச்சுவாங்க. மற்ற டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஓப்பன் பண்ண மாட்டாங்க. தேக்கி வச்சுக்கிட்டு எப்போ அது தேவை அப்போ மட்டும் அதை ஓப்பன் பண்ணி அந்த பயிருக்கு தேவையான நீர் எடுத்துக்கிட்டு திரும்பி அதை க்ளோஸ் பண்ணிக்குவாங்க. இதுதான் வற்றாத கால்வாய் அப்படிம்பாங்க. அந்த இடத்துல தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும், ஆனால் அது தேவைக்கு மட்டும் எடுத்துக்குவாங்க. நம் நாட்டில் பெரும்பாலான கால்வாய்கள் இந்த பிரிவின் கீழ் வருகின்றன. நம் நாட்டில் பெரும்பாலான கால்வாய்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிவின் கீழ் வருகின்றன. இவ்வகை கால்வாய்கள் நீர்ப்பாசனத்திற்கு பயனுள்ளதாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டின்படி இந்தியாவில் சுமார் பதினஞ்சு புள்ளி எட்டு மில்லியன் ஹெக்டேர் நிலங்கள் கால்வாய் பாசன வசதியை பெற்றுள்ளன. கால்வாய் பாசன வசதியை பெற்றுள்ளன. கால்வாய் பாசனத்தில் அறுபது சதவீதம் வட இந்திய பெரும் சமவெளிகளில் காணப்படுகிறது. கால்வாய் பாசனம் அதிகமாக எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வட வட இந்திய சமவெளிகள். புரியுதுங்களா? இப்போ இமயமலை எங்கே இருக்குன்னா இந்த பகுதி பூரா பீகார், யூபி, இந்த பகுதி பூரா வடபெரும் சமவெளிகள். இந்த பகுதியில் அதிகமாக வந்து கால்வாய் பாசனம் அதிகமாக இருக்குன்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் மற்றும் பீகார் ஆகிய மாநிலங்களில் இவை அதிகம் உள்ளது. பீகார் ஆகிய மாநிலங்களில் அதிகம் உள்ளது. மேலும் தென் மற்றும் மத்திய இந்தியாவில் ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களிலும் கால்வாய் பாசனம் அதிகமாக இருக்குது. கால்வாய் பாசனம் இருக்கு. தென் மற்றும் மத்திய இந்தியாவில் ஆந்திர பிரதேசம், சத்தீஸ்கர், ஒடிசா மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களிலும் கால்வாய் பாசனம் காணப்படுகிறது. கிணற்று பாசனம். கிணறு என்பது புவியில் செங்குத்தாக தோண்டப்பட்ட பள்ளம் அல்லது ஆழ்துளை மூலம் நிலத்தடி நீரை புவியின் மேற்பரப்பிற்கு கொண்டு வருதல். அதாவது போர் போட்டும் தண்ணியை கொண்டு வரலாம், கொண்டு வந்து கிண அது வந்து கிணற்றுல வந்து வச்சு தண்ணி எடுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா புவியில் செங்குத்தாக தோண்டப்பட்ட பள்ளம், புவியில் செங்குத்தாக தோண்டப்பட்ட பள்ளம், இதை வந்து கிணற்று பாசனம் சொல்லுவாங்க. இந்தியாவில் மொத்த பாசன பரப்பளவில் அறுபத்தி ரெண்டு சதவீதம் கிணற்று பாசனத்திற்கு கீழ் உள்ளது. அறுபத்தி ரெண்டு சதவீதம் வந்து கிணற்று பாசனத்தில் தான் இருக்கு.
இது நாட்டின் மலிவான மற்றும் நம்பகமான நீர்ப்பாசன ஆதாரமாக உள்ளது. நம்பகம்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து எப்பவுமே ஊத்து தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். ஒரு இடத்துல இது பண்ணி அந்த தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்கன்னா, கிணத்தை வந்து தோண்டி வச்சுட்டாங்கன்னா அந்த இடத்துல தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கிறத நம்பகமான நீர்ப்பாசன ஆதார மையம். மலிவானது. ஒரு டைம் கிணறு வெட்டினதோட சரி, அதுக்கப்புறம் அதுக்கு செலவு பண்ணுங்கிறதே எல்லாமே கிடையாது. மலிவான சீப்பாக எல்லாராலையும் அதை வந்து அந்த நீர்ப்பாசனத்தை ஏற்பாடு பண்ணிக்க முடியும். ஒரு ஏரியை தூர்வாரணும் எவ்வளோ அமௌண்ட் ஆகுமோ அதெல்லாம் கிடையாது. அதிகமாக ஒரு கிணற்று பாசனத்துக்கு மலிவான கிடைக்கும் நமக்கு. ஒரு சாதாரண மனுஷனும் அந்த கிணற்று பாசனத்தை யூஸ் பண்ணலாம். அடுத்து மழைப்பொழிவு குறைவான பகுதிகளிலும் கால்வாய் மற்றும் ஏரி பாசனம் இல்லாத பகுதிகளிலும் கிணற்று பாசனம் அவசியமாகிறது. மழைப்பொழிவுலாம் எங்கே குறைவாக இருக்குதோ அந்த பகுதியிலையும் ஏரி பாசனம் இல்லாத பகுதியிலும் கிணற்று பாசனம். கிணறுகள் இரண்டு வகைப்படும். ஒன்று திறந்தவெளி கிணறுகள், இன்னொன்று ஆழ்துளை கிணறுகள். ஆழ்துளை கிணறுனா போர் போடுறாங்கல்ல, ட்ரில் பண்ணி எல்லார் வீட்லையும் போர் போடுறாங்க, ட்ரில் பண்ணி பூமியில் இப்படி பூமி இருக்குன்னா ட்ரில் பண்ணி போயிட்டு இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தண்ணி வந்து ஒரு எழுபது அடி எண்பது அடி தண்ணி வந்ததுக்கப்புறம் அந்த பைப் எடுத்துட்டு திரும்பி பைப் இறக்குவாங்க. பைப் இறக்கி மோட்டர் செட் பண்ணி வெளியே வந்து இது கனெக்ட் பண்ணுவாங்க. இது போர். திறந்தவெளி கிணறுகள் நான் நார்மலாக ஆட்டோமேட்டிக்காக கிணறு அந்த வந்து இது வந்து செங்குத்தாக அது வந்து மண்ணை வெட்டி க அது என்னது தோட்டா வச்சு வெடித்து அதை இது பண்ணி எடுப்பாங்க. அப்படி எடுக்கும்போது திறந்தவெளி கிணறு. கிணற்று பாசனத்தின் கீழ் சதவீத பயன் பரப்பளவில் முதல் ஐந்து மாநிலங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதல் ஐந்து மாநிலங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. திறந்தவெளி கிணறுகள். திறந்தவெளி கிணறுகள் நிலத்தடி நீர் போதுமான அளவிற்கு இருக்கக்கூடிய பகுதிகளில் இவ்வகை பாசனம் காணப்படுகிறது. இப்பாசனம் கங்கை சமவெளி, மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி, நர்மதை மற்றும் தபதி ஆற்று பள்ளத்தாக்கு பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. தபதி ஆற்று பள்ளத்தாக்கு பகுதிகளில் அதிகம் காணப்படுகிறது. ஆழ்துளை கிணறு. ஆழ்துளை கிணறு. அடுத்து போர். ஆழ்துளை கிணற்று பாசனம் நிலத்தடி நீர் மட்டம் குறைவாக உள்ள பகுதிகள், மின் மிகை பகுதிகள் மற்றும் மென்பாறைகள் கொண்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்படுகிறது. வீட்டில் வந்து போர் வந்து போடும்போது அதில் வந்து பாறையெல்லாம் வரும், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் உள்ளார போயிட்டு மண் போயிட்டு தண்ணி வந்து ஒரு எழுபது அடி எண்பது, ஒரு சில வீட்டில் வந்து அறுபது அடி எழுபது அடி தண்ணி வரும். சில பேர் நானூறு அடி ஐநூறு அடி அறுநூறு அடி போடுவாங்க, அப்போ தான் தண்ணி வரும். அதுக்கப்புறம் குஜராத், மகாராஷ்டிரா, பஞ்சாப், மத்திய பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களில் பாசனம் அதிக அளவில் போர் போட்டு அது வந்து விவசாயம் பயன்படுத்துறாங்க. ஏரி பாசனம். ஏரி என்பது புவியின் மேற்பகுதியில் இயற்கையாக அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு தாழ்வான நீர்த்தேங்கும் பகுதியாகும். மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு தாழ்வான நீர்த்தேங்கும் பகுதியாகும். பொதுவாக இவை ஆற்றின் குறுக்கே ஏற்படுத்தப்பட்டு ஏரியை சுற்றிலும் கரைகளை கட்டப்படுகின்றன. இங்கு நீரை சேகரித்து வேளாண்மை மற்றும் இதர தேவைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. ஏரி பாசனம் இந்தியாவின் மிக பழமையான பாசன முறையாகும். ஏரி பாசனம் இந்தியாவின் மிக பழமையான பாசன முறையாகும். இப்பாசன முறை ஏரிகள் மற்றும் குளங்களை உள்ளடக்கியது. இப்பாசன முறை ஏரிகள் மற்றும் குளங்களை உள்ளடக்கியது. பாருங்க, போர் மூலியமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தாறு பர்சன்டேஜ், கால்வாய் மூலியமாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு பர்சன்டேஜ், ஏரிகள் மூலமாக மூணு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ் ஏரி, போர் மூலியமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு பர்சன்டேஜ், கால்வாய் மூலயமா இருபத்தி நாலு பர்சன்டேஜ், கிணறுகள் மூலயமா பதினாறு பர்சன்டேஜ், மற்ற கிணறுகள், பிற நீர் ஆதாரங்கள் வேற சோர்ஸ் ஏதாவது மூலியமா கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினோரு பர்சன்டேஜ் கிடைக்குது. இதுதான் ஒட்டுமொத்த நீர்ப்பாசன ஆதாரங்கள். அடுத்து தீபகற்ப இந்தியாவில் ஏரி பாசனம் சிறந்து விளங்க கீழ்கண்ட காரணிகள் முக்கியமானவை என்ன? தீபகற்ப இந்தியாவில் கடினமான பாறைகளும் சமமற்ற நிலத்தோற்றம் உள்ள பகுதிகளில் கால்வாய்கள் மற்றும் கிணறுகள் தோண்டுவதற்கு கடினமாக உள்ளது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து கிணறுகள் தோன்றது கடினமாக இருக்குது, அதனால ஏரி பாசனம் முக்கியமாக இருக்குது. இயற்கையாக உருவான பள்ளங்களை நீர்த்தேக்கங்களாக பயன்படுகின்றன. இயற்கையாக அங்கே பள்ளங்கள் இருக்குது, அதனால நீர்த்தேக்கம் அதிகமாக தேங்கி அது ஏரியாவே மாறிடுது. அடுத்து இப்பகுதியில் வற்றாத ஆறுகள் இல்லாமை, வற்றாத ஆறுகள் இங்கே இல்லாமல் இருக்கு. வற்றாத ஜீவநதிகள் என்ன சொல்லுவாங்க? சிந்து, கங்கை, பிரம்மபுத்திரா, இதுதான் வற்றாத ஜீவநதிகள் சொல்லுவாங்க. இது வந்து இங்கே கிடையாது. நீர்ப்புகா பாறைகளில் நீர் கசிவு ஏற்படாது. நீர்ப்புகா பாறைகளில் நீர் கசிவு ஏற்படாது. குறைவான மக்கள் தொகை பரவலும் குறைவான வேளாண் நிலங்களும் உள்ளது. குறைவான மக்கள் தொகை பரவலும் குறைவான வேளாண் நிலங்களும் அங்கே இருக்கிறதால ஏரி பாசனம் அங்கே அதிகமாக பயன்பட்டு வருது. அடுத்து நவீன நீர்ப்பாசன முறைகள். தற்காலத்தில் வந்து நவீனமாக புதுசாக என்னென்ன நீர்ப்பாசன முறைகள் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் பல நவீன நீர்ப்பாசன முறைகள் பயன்பாட்டில் உள்ளன. அவற்றில் முதன்மையானவை சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு முறை பாசனம், மையச்சுழல் நீர் பாசனம் ஆகும். என்னென்ன பாசனம்? சொட்டு நீர் பாசனம் ஒன்று, தெளிப்பு முறை பாசனம், அடுத்து மையச்சுழல் நீர் பாசனம். அடுத்து சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு முறை பாசனம், மையச்சுழல் நீர் பாசனம் மூணு வந்து நம்ம பார்க்க போறோம். தாவர வேர்களின் சிறிய பகுதிகளுக்கு பாய்ச்சப்பட்டு பெரிய மரங்கள், தோட்டப்பயிர்கள் போன்றவைகளும் வளர்க்க பயன்படுகிறது. இப்போ அதிகப்படியாக ஒருத்தர்கிட்ட நீர் கிடையாது அப்படின்னா அதை வந்து எப்படி எந்த முறையில் பயன்படுத்தலாம், எந்த தாவரத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில கருத்துக்கள் இருக்குது. அதை தண்ணியை வச்சு குறிப்பிட்ட பகுதியில் மட்டும் இது பண்ணி அவங்க எல்லாமே பண்ணலாம். தெளிப்பு பாசனம். தெளிப்பு பாசனம் என்பது பெயருக்கேற்றவாறு மழைப்பொழிவை போன்றே பயிர்களுக்கு நீர்த்துளிகளை தருகிறது. தெளிப்பு பாசனம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும், இப்படி ஒரு ட்ரில் இருக்கும், இப்படி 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 இருக்கும், இங்கே ஓசில் தண்ணி வரும். இது வந்து என்ன பண்ணும், இங்கே மேலே போய் இப்படி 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 இப்படியே வந்து ரொட்டேட் ஆகும். இப்படியே ரொட்டேட் ஆகி ரொட்டேட் ஆகி இப்படி இப்படி அப்படியே இங்கே செடி இருக்கா, இங்கே செடி இருக்கா, அப்படியே இதில் ஸ்ப்ரெட் ஆகி இப்படி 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 இப்படியே விழுவும். மழைத்துளி மாதிரி மழைத்துளி மாதிரியே அது விழுவும். ஆனால் குறைந்தளவு தான் நீர் போகும். குறைந்தளவு நீரை வச்சு இந்த ஒட்டுமொத்த பகுதிக்கு அவங்க வந்து நீர் பாசனத்தை இது பண்ணிடுவாங்க. தெளிப்பான் பயிர்களில் உயரத்திற்கேற்றவாறு மாற்றி நாலு மீட்டருக்கும் அதிக உயரமான பயிர்களுக்கும் கூட பயன்படுத்தலாம். குறிப்பாக கரும்பு மற்றும் சோள பயிர்களுக்கு இவ்வகை பாசனம் பயன்படுது. கரும்புக்கும் சோள பயிருக்கும் இந்த வகை பாசனத்தை பயன்படுத்துறாங்க.
அடுத்து மைய சுழற்சி பாசனம். இது நீர் சக்கரம் அல்லது வட்ட சுழற்சி நீர்ப்பாசனம் என்றும் அழைக்கப்படுகிறது. இம்முறையில் கருவியின் மையப்பகுதி சுழன்று கொண்டு தெளிப்பான்கள் மூலம் பயிர்களுக்கு நீர் தெளிப்பு முறை மேற்கொள்கிறது. அடுத்து வேளாண்மையின் வகைகள் என்னென்ன? வேளாண்மையின் வகைகள். வேளாண்மை என்பது குறிப்பிடப்பட்ட பயிர்களை உற்பத்தி செய்தும் மற்றும் கால்நடைகளை வளர்த்தும் மக்களுக்கு உணவையும் கால்நடைகளுக்கு தீவனத்தையும் நார் மற்றும் தேவையான இதர பொருட்களை வழங்குவது தான் வேளாண்மை. வேளாண்மையின் வகைகள் என்னன்னு பார்ப்போம். தன்னிறைவு வேளாண்மை. இத்தகைய விவசாயத்தில் விவசாயிகள் தங்கள் குடும்பங்களுக்கும் தங்களுக்கும் தேவையான வேளாண் பொருட்களை மட்டுமே உற்பத்தி செய்கிறது. ஒரு குடும்பம் இருக்காங்கன்னா அவங்க விவசாயம் பண்றாங்கன்னா அவங்க குடும்பத்துக்கு தேவையானதை மட்டும் விவசாயம் பண்ணிக்கிட்டு ஒரு ஓரளவு அதை மட்டும் உற்பத்தி பண்ணிட்டு அடுத்த வருஷத்துக்கு தேவையான சேமித்து வச்சுக்கிட்டு அப்படி மட்டுமே பண்ணுறது கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தன்னிறைவு வேளாண்மை. அதை எடுத்து மார்க்கெட்டில் சேல் பண்ணுற அளவுக்கு விற்பனை செய்யக்கூடிய கிடையாது. அவங்களுக்கு தேவையானது என்ன தேவை, இந்த இந்த வருடத்துக்கு என்ன தேவை, உணவுக்கு என்ன தேவை, அதை மட்டும் சேமித்து வச்சுக்கிட்டு இதை பண்ணி அவங்க லைஃப்பை ரன் பண்ணுறது தான் தன்னிறைவு வேளாண்மை. இந்தியாவில் கணிசமான அளவு விவசாயிகள் தன்னிறைவு வேளாண்மை முறையை பின்பற்றுகிறார்கள். இம்முறையில் விவசாய நில உடைமை சிறிய அளவிலானது. விவசாயிகள் ஏழ்மையாக இருப்பதால் இயந்திரங்கள் மற்றும் அதிக செலவு கொண்ட நவீன யுக்திகளை பயன்படுத்த முடிவதில்லை. அதிக நவீன யுக்திகள் இருக்கிறதுனால பயன் பயன்படுத்த முடியல, அவங்ககிட்ட போதிய வருமானம் கிடையாது. அடுத்தது பெரும்பாலும் குடும்ப உறுப்பினர்கள் பெரும்பாலும் குடும்ப உறுப்பினர்களின் உதவியுடன் சாகுபடி செய்யப்பட்டு நிலத்தின் மொத்த விளைச்சலின் பெரும்பகுதியை குடும்ப உறுப்பினர்களால் நுகரப்பட்டு மீதமுள்ளவை அருகில் உள்ள சந்தையில் விற்பனை செய்யப்படுகிறது. அதாவது அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க மட்டுமே அதை வந்து விவசாயம் பண்ணி அவங்களுக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும் அவங்க சந்தைக்கு விற்பனை பண்ணுறது. ரொம்ப பெரிய அளவுக்கு சந்தை சந்தைக்கு விற்பனை பண்ணணும்னே அவங்க விவசாயம் பண்ணலை, அவங்களோட தேவைக்கு பட் ஃபர்ஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. அதுதான் தன்னிறைவு வேளாண்மை. உணவுப் பயிர்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டாலும் கரும்பு, எண்ணெய் வித்துக்கள், பருத்தி, சணல் மற்றும் புகையிலை ஆகியவை சிறிய அளவில் பயிரிடப்படுகின்றன. என்னென்ன பயிரிடுறாங்க? கரும்பு, எண்ணெய் வித்துக்கள், பருத்தி, சணல் மற்றும் புகையிலை ஆகியவை சிறிய அளவில் பயிரிடப்படுகின்றன. பாரம்பரிய விவசாய முறை அதனால் குறைவான உற்பத்தியை அளிக்கிறது. தன்னிறைவு வேளாண்மை முறை வந்து ஒரு பாரம்பரிய முறை, அதனால குறைவான அளவுக்கு தான் உற்பத்தியை அளிக்கிறது. பஞ்சாப், ராஜஸ்தானின் சில பகுதிகள், உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேச மாநிலங்களின் சில பகுதிகள் இவ்வகை வேளாண்மை முறை பயன்படுகிறாங்க. பஞ்சாப், ராஜஸ்தான் சைடு இன்னமும் இந்த த இந்த தன்னிறைவு வேளாண்மையை மட்டும் பண்ணுறாங்க. அவங்க ஒரு ஒட்டகத்தை வச்சுக்குவாங்க, அவங்களுக்கு தேவையான ஒரு ரெண்டு மூணு வயல் இருக்கும், அதை மட்டும் தேவையான இது மட்டும் பண்ணிக்கிட்டு அவங்களோட குடும்ப தேவையை லைஃப் ரன் பண்ணி ஓட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதிகப்படியாக ரொம்ப சேல் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களோட எண்ணம் கிடையாது. ரொம்ப வருமானம் அன்றைய அன்றா அன்றாட தேவை என்ன நிவர்த்தி பண்ணணும் அப்படிங்கிற வேளாண்மை மட்டும்தான் அந்த பகுதி மக்கள் பண்ணுவாங்க.
தென்னிந்தியாவின் முக்கியமான உணவு அரிசி நாற்பத்தி நாலு மில்லியன் ஹெக்டேர் நிலத்தில் விளைவிக்கப்படுகிறது. தென்னிந்தியாவின் முக்கியமான இது பார்த்தீங்கன்னா அரிசி தான். நாற்பத்தி நாலு மில்லியன் ஹெக்டேர் வந்து விளைவிக்கப்படுகிறது. இது உலகின் அரிசி விளைவிக்கப்படும் மிகப்பெரிய பரப்பாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அரிசி உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு அடைந்துவிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பார்த்தீங்கன்னா அரிசி உற்பத்தியில் இந்தியா தன்னிறைவு அடைந்துவிட்டது. உயர்தர பாசுமதி அரிசி குறைந்த அளவில் ஏற்றுமதியும் செய்யப்படுகிறது. உயர்தரமான பாசுமதி அரிசியும் பிரியாணிக்கு போடக்கூடிய பாசுமதி அரிசியும் குறைந்த அளவில் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. வேளாண் முறை வண்டல் மண் பகுதியிலேயே பெரும்பாலும் நடைபெறுகிறது. வேளாண் முறை வந்து பார்த்தீங்கன்னா வண்டல் மண் பகுதியிலேயே அதிகப்படியாக நடைபெறுகிறது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீவிர வேளாண்மை. அடுத்த வேளாண்மை தீவிர வேளாண்மை. தீவிர வேளாண்மை எனப்படுவது இயந்திரங்கள் மற்றும் பல்வேறு நவீன யுக்திகள் மூலம் உற்பத்தியை அதிகப்படுத்துவாங்க. தீவிரமாக இருக்கிறாங்க. மிஷினரிஸ், நிறைய மிஷினரிஸ் கொண்டு வந்து இறக்கி அவங்க தீவிரமாக வந்து ப்ராடக்ட் பண்றாங்க. சிறிய நிலத்தில் பூச்சிக்கொல்லிகள், களைக்கொல்லிகள் மற்றும் ரசாயன உரங்களை அதிகமாக பயன்படுத்தி அதிகபட்ச விளைச்சலை பெறுவதாக இதன் நோக்கமாகும். அதிகபட்ச விளைச்சலை பெருக்கி இது பண்ணுவது இதன் நோக்கமாகும். இந்த இயந்திரமாக்கல் மற்றும் தீவிரப்படுத்துதல் மூலம் சிறிய அளவில் வளர்க்கப்பட்ட கால்நடைகளின் எண்ணிக்கையை குறிப்பாக பசுக்கள், பன்றிகள், கோழிகள் போன்ற விலங்குகளை பெரிய பண்ணைகள் மூலம் வழிவகை செய்கிறது. பெரிய பெரிய பண்ணையில் கோழி வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, பசு வளர்ப்பு இதெல்லாம் பண்ணி நிறைய மிஷினரிஸ் கொண்டு வந்து இது பண்ணி அதன் மூலியமாக அவங்க வருமானத்தையோ லாபத்தையோ இது பண்ணுறது தான் இது தீவிர வேளாண்மை. இந்தியாவில் பஞ்சாப், ராஜஸ்தானின் சில பகுதிகள், உத்தரப்பிரதேசம் மற்றும் மத்திய பிரதேசம் ஆகிய பகுதிகளில் இந்த வேளாண்மை பின்பற்றப்படுகிறது. இடப்பெயர்வு வேளாண்மை. இவ்வகை வேளாண்மை பழங்குடியின மக்களால் காடுகளில் ஒரு சிறிய பகுதியில் உள்ள மரங்களை அகற்றி சாகுபடி செய்யப்படுகிறது. இடப்பெயர்வு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வேலை செய்கிறது. இல்லைன்னா அந்த இடத்துல வந்து உள்ள இருக்கிற பகுதியை வந்து அதை அழிச்சிட்டு அந்த இடத்துல வேளாண்மை முறையை இது பண்றது இடப்பெயர்வு வேளாண்மை. இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகள் சாகுபடிக்கு பிறகு மண்ணின் வளம் குறைவதால் அவ்விடத்தை கைவிட்டு மக்கள் வேறொரு இடத்திற்கு செல்கிறார்கள். இப்போ மலைப்பகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து வேளாண்மை பண்றாங்கன்னா அந்த இடத்துல ஒரு மண்ணோட வளம் குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு போய் இன்னொரு இடத்துல புதுசாக திரும்பி அந்த இடத்த சீர்திருத்தம் பண்ணி அந்த இடத்துல வேளாண்மை பண்ணுவாங்க. இதுக்கு பேர் இடப்பெயர்வு வேளாண்மை. இவ்வாறாக இது தொடர்ச்சியாக நடைபெறும். சில உணவுப் பயிர்களும் காய் வகை பயிர்களும் சில உணவுப் பொருட்களும் காய் வகை பயிர்களும் தான் இது இப்படி பயிர் பண்ண முடியும். மனித உழைப்பின் மூலம் பயிரிடப்படுகிறது. இவை வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை என்றும் அழைக்கப்படுகிறது. வெட்டுதல் மற்றும் எரித்தல் வேளாண்மை என்று அழைக்கப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா எதுப்பா இடப்பெயர்வு வேளாண்மை.